மனித சமுதாயத்திற்கே தன்னுடைய மூளையை பயன்படுத்தி பல சாதனைகளை செய்தவர்கள் இன்றளவும் அவருடைய சாதனைகளை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். உலகத்தில் வாழும் அனைத்து மக்களும் 5 பில்லியன் என்று சொல்கிறார்கள். அது கூடவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம். எண்ணிக்கையை விட்டுவிடுவோம். முக்கியமான தகவல் என்னவென்றால், இந்த மனித சமுதாயத்திற்காக ஒருவரோ அல்லது ஒரு கூட்டு முயற்சியினாலோ உருவாக்கப்பட்டது என்று எல்லோருக்கும் பயன்படும் வகையில் செய்துள்ளது. அதை ஒவ்வொன்றாக சொல்கிறேன். இன்று நாம் பேருந்தில் பயணம் செய்கிறோம், காரில் பயணம் செய்கிறோம், சைக்கிளில் பயணம் செய்கிறோம், மோட்டார் வண்டியில் பயணம் செய்கிறோம். இது எல்லாமே டிராவலிங், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்கு. ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு செல்ல வேண்டுமென்றால் விமானம். இன்று உலகெங்கிலும் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு சுற்றுலாவிற்காகவும் அல்லது சொந்தங்களையோ தெரிந்தவர்களையோ இடங்களையோ பார்ப்பதற்காக அவர்கள் சென்று வருகிறார்கள். அதை சாத்தியமாக்கியது இந்த விமான பயணம்தான். அடுத்தபடியாக கப்பல் பயணம். இன்று பல சரக்குகளை ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு அதை எடுத்து செல்கிறார்கள், பயணமும் செய்கிறார்கள். முதன் முதலில் சிறிய படகை வைத்து செய்த பயணம்தான் இன்று கப்பலாக மாறிவிட்டது. இன்றளவும் பலர் வாழ்வாதாரத்திற்காக சிறிய சிறிய அந்த படகுகளையோ அல்லது ஃபெரியையோ பயன்படுத்தி அவர் மீன்பிடித்து தன் வாழ்க்கையும் செய்து வைத்து உலகத்திற்காகவும் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கும் அவர்கள் கொடுக்கிறார்கள். இது போன்ற சாதனைகள் தனி மனிதனுடைய செயல் அல்ல, இந்த உலக நன்மைக்காகவே செய்தது. நான் குறிப்பிட்டது ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான். இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. தோ ஒவ்வொருத்தர் கையிலும் ஒரு மொபைல் ஃபோன் இருக்கிறது. இது ஒரு மனிதனுடைய கண்டுபிடிப்பு தான், வேறு எதுவும் இல்லை.
இன்று உலகெங்கிலும் எல்லோரிடமும் ஏதோ ஒரு வகையான அவர்களுடைய அந்த மொபைல் ஃபோன் கையிலேயே எடுத்து போகலாம். யாருடனும் உலகத்தில் இருப்பவருடன் வாட்ஸ்அப் மூலம் பேச முடியும், ஃபேஸ்புக் மூலம் பேச முடியும். இதையெல்லாம் ஒரு தனி மனிதனுக்காக உருவாக்கியது அல்ல, உலக மக்களுக்காக. இன்று உலகெங்கிலும் எல்லோரும் பயன்படுத்தக்கூடியது இந்த ஃபேஸ்புக் முகநூல். அடுத்தபடியாக இந்த வாட்ஸ்அப் மிக குறைந்த கட்டணத்தில் இதையெல்லாம் சாதிக்க முடிகிறது என்றால் ஒரு மனிதனுடைய சாதனை தான், ஒரு கூட்டு முயற்சி தான். இதை நீங்கள் மறுக்கவும் முடியாது, அதை மாற்றவும் முடியாது. யாதாவது ஒன்று மக்களுக்காக, பொது மக்களுக்காக, வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக செய்ததுதான் அனைத்தும். இதை மறந்து விடாதீர்கள். உங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இதை நீங்கள் மறக்க முடியாது, கைவிடவும் முடியாது என்று நான் ஆணித்தரமாக உங்களுக்கு சொல்வேன். மனித சாதனைகளை உருவாக்கியவன் ஒரு மனிதன் அல்லது ஒரு கூட்டு முயற்சி என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள், மறக்காதீர்கள்.